குழந்தைகளுக்கு விளையாட்டுனா ரொம்ப பிடிக்கும். விளையாட்டின் மூலமாக அந்த குழந்தைகளோட நுண்ணறிவை அதிகப்படுத்த முடியும். வீட்டில் இருக்கிற பொருட்களை பயன்படுத்தி குழந்தைகளை ஈஸியாக என்கேஜாக வச்சுக்கக்கூடிய பொருட்களெல்லாம் என்ன, விளையாட்டுகளெல்லாம் என்ன அப்படிங்கிறத நாம் இந்த சேனலில் பார்த்துட்ருக்கோம். வாங்க, நாம் இந்த வீடியோவில் ஒரே ஒரு பொருள் தாங்க, அதுவும் நம்ம தூக்கி வீசக்கூடிய இந்த பாட்டில் மூடிகளை பயன்படுத்தி குழந்தைகளை எப்படி நம்ம என்கேஜாக வச்சுக்கலாம், என்ன மாதிரியான விளையாட்டுக்கள் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கலாம், இதன் மூலமாக அவங்களோட நுண்ணறிவு எப்படி பலப்படுது அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க.
ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தி தூக்கி வீசக்கூடிய பாட்டில் மூடிகளை பயன்படுத்தி நாம் இந்த விளையாட்டை விளையாட போகிறோம். இது ஒரு பொருள் மட்டுமே போதுங்க, இந்த பாட்டில் மூடி மட்டுமே போதும். இந்த பாட்டில் மூடியை வச்சு 3 வகையான விளையாட்டுக்கள் நாம் விளையாட போகிறோம். முதல் விளையாட்டாக அந்த பாட்டில் மூடிகளில் இந்த மாதிரி ஏரோ வந்து மார்க்கரில் ட்ரா பண்ணிக்கலாம், இல்லை பேப்பரில் ட்ரா பண்ணி கட் பண்ணி ஒட்டிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா குழந்தைகள் வந்து இதன் விளையாட்டின் மூலம் அதாவது டைரக்ஷன்ஸ் கற்றுக்குவாங்க. அந்த ஏரோ எந்த டைரக்ஷனில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த அனிமல்ஸில் நீங்கள் அடுக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. இந்த மாதிரி எந்த பொருளை வேணாலும் வச்சு அதோட டைரக்ஷன்ஸ் குழந்தைகளுக்கு நம்ம சொல்லி கொடுக்கலாம். இது வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப ஜாலியான விளையாட்டு, செலவே இல்லாத விளையாட்டு.
ஒரே நொடியில் இந்த பொருளை நம்ம செஞ்சிடலாம். இந்த பாட்டில் மூடிகளை பயன்படுத்தி நம்ம விளையாடக்கூடிய ரெண்டாவது விளையாட்டு என்னன்னு நம்ம பார்க்கலாம்.
இந்த மாதிரி ஏரோவை ட்ரா பண்ணி கையில் ஒட்டிக்கலாம். நீங்கள் பாட்டில் மூடியையும் கூட டபுள் சைட் டேப் போட்டு கையில் கூட ஒட்டிக்கலாம். இது வந்து இந்த விளையாட்டு வந்து இரண்டாவது விளையாட்டு. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கையில் இப்படி இருக்க ஏரோவை நான் காட்டும் போது குழந்தைகள் அதே மாதிரி அந்த ஏரோவை பாட்டில் மூடியில் அவங்க வந்து எந்த டைரக்ஷன் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க மாற்றி மாற்றி அதை வைக்குவாங்க.
இந்த விளையாட்டு மூளைக்கான பயிற்சி. டக்கு டக்குன்னு மாற்றும் போது அவங்கள ஏங்களில் மாற்றுவாங்க. ப்ளஸ் அவங்களோட ஃபோக்கஸ் இன்க்ரீஸ் ஆகும், கான்சன்ட்ரேஷன் அதிகமாகுது, அந்த குழந்தைகிட்ட இருக்கிற நுண்ணறிவு பலப்படுது. இது வந்து எளிமையான முறையில் குழந்தைகளோட அறிவை பலப்படுத்தக்கூடிய ஈஸியான விளையாட்டு. பல ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணி மாண்டிசோரி செட் வாங்கி அதன் மூலயமா குழந்தைகளோட அறிவை பலப்படுத்துறதை விட வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருளை வச்சு குழந்தைகளோட நுண்ணறிவை ஈஸியாக நாம் ஊக்கப்படுத்த முடியும், பலப்படுத்த முடியுங்க.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மூணாவது விளையாட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் கையில் அந்த ஏரோவை நம்ம ஒட்டிக்கிறோம். அந்த குழந்தைகள் எந்த டைரக்ஷன் காட்டுறாங்களோ அந்த டைரக்ஷனில் நம்ம கையை திருப்பி திருப்பி அந்த ஆங்கிளுக்கு தகுந்த மாதிரி கையை திருப்புறோம். இந்த விளையாட்டுகள் குழந்தைகளுக்கு கொஞ்சம் புரியறது கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறனால குழந்தைகளுக்கு ஜாலியாக இருக்கட்டும்னு அவங்க கையில் ஒட்டியிருக்கிறோம். கொஞ்சம் புரிகிற குழந்தைகளாக இருந்தால் அப்படின்னா நாம் கையில் ஒட்டிக்கிட்டு அந்த குழந்தைகளை இந்த மாதிரி செய்ய வைக்கலாம். இதன் மூலமாக குழந்தைகளோட நரம்புகள், கைகள் இதெல்லாம் பலப்படும். நீங்களும் இந்த முறையை பயன்படுத்தி பாருங்கள்.
தொடர்ந்து நீங்கள் நம்ம சேனலுக்கு தந்து கொண்டிருக்கிற அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் நீங்கள் இந்த சேனல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் மூலமாக சொல்லுங்கள். இது உபயோகமாக இருந்தால் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. Thank you.